மிஸ் பண்றியா ஆமா என் அப்பாவை மிஸ் பண்ற ஐ ஏதாவது பொருள் பொருள சரிடா நீ எது கல்யாணம் ஆச்சு சரி குடு மூணு முடிச்சு நானே போடுறேன்டி டேய் தாடா ச்ச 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 ப்ளீஸ் சார் இப்படியாத கலெனா பண்ணிவீங்க சார் உங்க பொண்ணெல்லாம் நடக்க முடியல சார் கலெனா பண்ணி தாங்க சார் ப்ளீஸ் சார் தம்பி எந்திரிப்பா என் பொண்ணுக்கு ஃபாரீன்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன் சார் நான் பாத்துக்கறேன் சார் ஏண்டா பொண்ணை இருபத்தி மூணு வருஷமா பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு கொடுத்து குச்சிட்டிக்கா வளர்த்தா நீ நடுவில் வந்து கொத்தின்னு போ பாப்பியா சார் இருபது வருஷம் தான் நீங்க பாத்துக்கிட்டீங்க மீதி மூணு வருஷம் நான் தான் பாத்துக்கிட்டேன் புரியலையே மூணு வருஷமா இல்ல வீட்டுல இருக்கும் சார் ஒன்னதான் இருப்போம் ஒன்னதான் தூங்குவோம் ஒன்னதான் சாப்பிடுவோம் ஒன்னதான் குளிப்போம் சார் என்னாச்சு அப்பா அப்பா தனிப்பா

என்னால இருக்க முடியாது குட்டி பசங்களா செம்ம கியூட்ல ஓ உனக்கு பாப்பா எல்லாம் பிடிக்குமா பாப்பானா யாருக்குதான் பிடிக்காது நான் வேணா அதுக்கு ஹெல்ப் பண்ணவா ஹெல்ப் ஹெல்ப்